ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரலாக ஒலிக்கின்ற அருமை தோழர்கள் மகேஷ் அவர்களே, ஜெஸ்ஸி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர்கள் மதியாதவன் அவர்களே, எழிலரசு அவர்களே, பொது உடைமை கட்சி தோழர் கமலநாதன் அவர்களே, திராவிட விடுதலை கட்சி தோழர் ரவிபாரதி அவர்களே, இன்னும் திரளாக வந்திருக்கக்கூடிய தோழர்களே, அருமை தோழர் காஞ்சி அமுதன் அவர்களே, பொதுவுடைமை கட்சி தோழர் சீனிவாசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டம் என்பது ஒரு வித்தியாசமான போராட்டமாக இருக்கிறது, வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் கடவுள் மறுப்பாளன் தான், ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாமி வரம் கொடுத்துச்சு பூசாரி வரம் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. சாமியே கொடுத்துட்டா, ஆனா நடுவில் இருக்கிற பூசாரி எப்பவுமே நமக்கு பூசாரி தான் பிரச்சனை, சாமி பிரச்சனை கிடையாது. பூசாரியோட பிரச்சனையால தான் சாமி பிரச்சனையா வருது. நம்ம அது என்ன இருக்க போது இல்லாட்டி போகுது, அதை பத்தி கவலை இல்லை. இங்க அரசாங்கம் கொடுக்குது, அரசு ஒதுக்குது, பழங்குடி மக்களை விளிம்பு நிலை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் நினைக்கிறது. ஆனால் இடைப்பட்ட இந்த தரகர்களாக, புரோக்கர்களாக, புரோகிதர்களாக இருக்கின்ற இடைப்பட்ட இரண்டாம் நிலை அதிகாரிகளுடைய ஆணவ போக்கினாலும் அதிகார போக்கினாலும் ஈகோவினாலும் அது மறுக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, அனைவருக்கும் வீடுன்றான், அதை விட ஒருபடி குடிசை இல்லாத தமிழகம்ன்றான். ஐயா எங்களுக்கு குடிசையா கூட இருக்கட்டும் ஐயா, குடிசை போறது ஒரு இடத்த கொடுங்க ஐயான்னு கேட்கிறாங்க. இது பல நாளா இது சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலம் தாண்டி போனதுக்கு அப்புறமா எனக்கு இருக்க ஒரு இடம் கொடுங்க, அடிப்படை வசதிகளான இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு என்ற அந்த அடிப்படை வசதிகளிலே தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களையோ காட்டிலும் மேம்போக்காக உண்ண உணவு என்ற வகையிலே பசி இல்லாத தூங்குகின்ற அளவிற்கு மக்களை கொண்டு சென்றிருக்கின்ற இந்த அரசாங்கம் இருக்க இடம் கேட்டு போராடுகின்ற மக்கள். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார வர்க்கம், ஆதிக்க வர்க்கம், பார்ப்பன பணியா கும்பல் பெரும் பெருமளவில் நீங்க விளம்பரம் போடுறான் பாருங்க, ஜஸ்ட் 99 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு. என்னது ஜஸ்ட் 99, 1 கோடி ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய் தான் கம்மி, கம்மியான விலையில தான் அந்த வீடுன்றான். ஐயா நாங்க லட்சத்தை பார்க்கல, ஆயிரத்தை பார்க்கல, ஒரு சாதாரண ஒரு இடத்தை, ஒரு 1.5 சென்ட் இடத்தை கொடுங்கன்னு கேட்கிற அந்த விளிம்பு நிலை மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்க சொல்லுது. அரசாங்கத்தை ஏமாத்துகிறீர்கள், இடைப்பட்ட அதிகாரிகள் அரசாங்கத்தை ஏமாத்துகிறார்கள். நாங்க கூட ஐயா நீங்க விளிம்பு நிலை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க சொல்லுகிறீர்கள், நாங்கள் கொடுத்து விடுகிறோம், நீங்கள் வாருங்கள் என்று விழா ஏற்படுத்தி மேடை போட்டு அரசாங்க செலவிலே எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அதிக மந்திரிகளையும் அனைவரையும் கூப்பிட்டு, அந்த பழங்குடி மக்களையும் கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு பட்டா என்ற பெயரிலே ஒரு பேப்பரை கொடுத்து விட்டு அது எந்த இடம் என்றும் தெரியாவிட இல்லாமல், எந்த பகுதி என்றும் தெரியாமல் அந்த மக்கள் அவதிப்படுகிறார்கள் சொன்னால் இது எப்படி இருக்குதுன்னா, பிள்ளைக்கு பேர் வச்சிடறான், பிள்ளைக்கு பேர் வச்சிடறான், அப்புறமா கேட்கறான் பேர் வச்ச பிறகு ஆணா பொண்ணா அப்படின்னு. ஐயா ஆணு இல்லையா பெண்ணு இல்லையா, இன்னும் பிள்ளையா பிறக்கலையான்ற நிலைமையா இருக்கு. இடத்த கொடுத்துட்டான், பட்டாவை கொடுத்துட்டான், ஆனா எந்த இடம் தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது. அதிகார வர்க்கம், அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டியது என்ன? அரசாங்கம் இந்த விளிம்புநிலை மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு ஒரு குடியிருப்பதற்கான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டால், இந்த அதிகாரம், இந்த கோட்ட வருவாய் ஆய்வாளர்களுடைய அந்த கோட்ட அதிகாரியுடைய வேலை என்னவென்றால், ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அது வில்லங்கமற்ற பகுதியாக, ஆக்கிரமிப்பற்ற பகுதியாக இருக்கிறதா என்பதை பார்த்து அந்த பகுதியை ஒரு வரைபடமாக்கி அதை தனித்தனி என ஒரு பகுதிகளாக பிரித்து, சப் டிவிஷனாக பிரித்து, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பயனாளர்களுக்கு ஒதுக்கி அதன் பிறகுதான் அந்த பட்டாவை தரணும். அவங்கள கூட்டு போய் அந்த இடத்த காட்டணும், அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தரணும். அந்த பட்டா இருக்கின்ற அந்த பகுதியில அடிப்படை வசதிகள் இருக்கணும். முக்கியமா மற்ற போற போக்கில் அதோ லெப்ட்ல அவர் சொல்லுவான், சினிமாவெல்லாம் சொல்லுவான், அதோ தெரிஞ்சு பாரு ஏரி, இதோ தெரிஞ்சு பாரு தென்னை மரம், இதெல்லாம் நம்ம இடம் தான், இது மொத்தம் நம்ம இடம் தான் அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் சொல்லுவாரு. அந்த பழைய காலத்து ஆண்டான் அடிமை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கோடிக்கு அந்த கோடிக்கும் அதிகாரி காட்டிட்டு போறது இல்லை அவருடைய வேலை. அவருடைய வேலை அடிப்படை வசதிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அதை தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? விமான நிலையத்துக்கு பல ஆயிரம் ஏக்கர் பிரிச்சு தராங்க, அது அரசாங்கத்தால முடியுது. சிப்காட் பல ஆயிரம் ஏக்கர்களை சிப்காட்களாக பிரித்து தர அரசாங்கத்தால முடியுது. அவனுக்கு இலவச அந்த பகுதியை நிலத்தை கொடுக்க முடியுது, இலவச மின்சாரத்தை கொடுக்க முடியுது, இலவசமா கழிவுநீர் வெளியேற வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. அது வேலை வாய்ப்புக்காக கொடுக்கிறார்கள் என்றால் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு செய்ய வேண்டியதை எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாமா? இதை தவிர்க்க வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை தவிர்க்க வேண்டியது யாருடைய வேலை? இது மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேலை. காஞ்சிபுரத்தில் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் கோயில்கள் இருக்கிறது. பல ஆயிரம் கோயில்கள்ல மிகப்பெரிய கோயில்களாக நூற்றுக்கணக்கான பெரிய கோயில்கள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா ஏராளமான இடங்கள் இருக்கிறது, நிலங்கள் இருக்கிறது, மனைப்பிரிவுகள் இருக்கிறது, கடைகள் இருக்கிறது, கட்டிடங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் யாரு அனுபவிச்சுட்டு இருக்கா? எவ்வளவு நாளைக்கு குத்தகை திறந்திருக்கா? ஜஸ்ட் 99 வருஷம். 99 வருஷம்ன்றது 3 தலைமுறையா 2 தலைமுறையா ஆகும். அவங்க தலைமுறை மட்டும் இல்ல, அவன் பிள்ளையும் அவன் பேரனையும் அனுபவிப்பதற்கு 99 ஆண்டு கால குத்தகை. இந்த ஏகாம்பரநாதர் கோயிலா இருந்தாலும், வரதராஜ பெருமாள் கோயிலா இருந்தாலும், குமரக்கோட்டம் காமாட்சி கோயிலா இருந்தாலும், கைலாசநாதர் கோயிலா இருந்தாலும் 99 ஆண்டு கால குத்தகையில சில முதலாளிகளுக்கு மனை வீடுகளையும் கட்டிடங்களையும் நிலங்களையும் கொடுத்திருக்கின்றார்களே, அவர்களே அதை மறந்து போகக்கூடிய சூழல். அவர்களுடைய அடுத்தடுத்த தலைமுறையில் அதையே மறக்கப்பட்டு இதே சேகர்பாபு ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல ஆயிரம் கோடிக்கணக்கான நிலங்களை மீட்டார்கள். அப்படி மீட்டது என்று பார்த்தால் ஒரு 10% நிலம் தான், 100% நிலம்லாம் கிடையாது. 10% பல ஆயிரம் கோடி என்றால் இன்னும் இப்படி ஆக்கிரமிப்புகளாலே, ஆதிக்க சக்திகளாலே இவ்வளவு பெரிய இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ண முடிகிறது. அதற்கு துணை போகிற அந்த நிர்வாகங்கள் இப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு சிறிய 1.5 சென்ட் நிலத்தை குறைந்தபட்சம் ஒரு 600 ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்று சொல்லக்கூடிய 600 சதுர அடி சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு செய்வதை ஏன் நீங்கள் வெறுக்கிறீர்கள்? உங்களுக்கு இவர்கள் என்ன துரோகம் செய்தார்கள்? சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 500 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்தை கேட்டு தெருவில் நின்று போராடுகிறார்களே. வசதியான நிம்மதியான அழகான மக்களை வாழ வேண்டும் என்று ஆட்சி செய்திருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு களங்கம் ஏற்படுகின்ற வகையில் இடையிலே இருக்கக்கூடிய இது மாதிரி அதிகாரிகள் திருந்த வேண்டும், மாற வேண்டும். ஆமை வேகத்தை விட்டு முயல் வேகத்தில் செயல்பட்டு அடுத்த ஆர்ப்பாட்டம் நடைபெறாத வகையிலே இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பாதுகாப்பையும் அளித்திட வேண்டும் என்று திராவிடர் கழகத்தின் சார்பிலே மாவட்ட நிர்வாகத்தை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.